السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: لو تعلم أمتي ما في رمضان لتمنوا أن تكون السنة كلها رمضان. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்து செய்ய வேண்டும் என்று கேட்ட 2 மாதங்களின் நிறைவில் நாம் இருக்கிறோம். ரஜபில் பரக்கத்து செய் ரப்பே, ஷாபானிலும் பரக்கத் செய்வாயாக என்று கேட்கிறார்கள். ஷாபானினுடைய நிறைவு கட்டம் கிட்டத்தட்ட இனி நோன்பு நோற்கக்கூடாது என்று சொல்லப்பட்ட காலம். ஷபை பராத்தினுடைய நோன்போடு அடுத்து நஃபில் நோன்பு கூட நோற்க வேண்டாம். இப்போ நேற்று வியாழக்கிழமை நோன்பு பிடிச்சிருக்க கூடாது, வர்ற வாரம் வியாழக்கிழமெல்லாம் பிடிக்க முடியாது. திங்கக்கிழமை நோன்பு சிறப்பு இல்லை. ஷபை பராத்து 15க்கு பின்னாலே ஷாபானின் 15 நாள் ரமலானுக்கு தயார். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபிலான நோன்புகளை கூட இந்த மாதம் 15ஓடு முடிக்கிறார்கள். ஒரு நல்ல பாடம், பரக்கத்து பெறுகிற இந்த மாதம் அடுத்த ரமலானை நாங்கள் அடைய வேண்டும் என்று கேட்கிறார்கள். ரமலான் எத்தனை விசேஷமான நாள், எனக்கு அது கிடைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள் ஹாத்தமுன் நபியின். ஓ பல்லிகினி ரமலான், ரமலான் மாதத்தை நான் அடைய வேண்டும் ரப்பே. அதை அடைந்தால் அதில் பரக்கத், அதில் ரஹ்மத், அதில் மக்ஃபிரத் எல்லாம் கிடைத்து விடும். அந்த மாசம் கிடைத்தால் போதும். அந்த மாதத்திற்கென்று ஒரு பெரிய பாக்கியம், மனிதர்களை பண்படுத்துகிற மாதம், பக்குவப்படுத்துகிற மாதம். ரமலானை கொண்டு பல மனிதர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இந்த உம்மத்திற்கு கிடைத்த எல்லையில்லாத பாக்கியம் பெற்ற ஒரு நசீபு தான் ரமலான். ரமலானினுடைய இரவோ பகலோ வீண் போகக்கூடாது என்று சாலிஹீங்கள் தயாரானார்கள். ரமலானுக்கு முன்பே தங்களை அழகுபடுத்தி கொண்டார்கள், தங்கள் பிள்ளைகளை சரி செய்து கொண்டார்கள். நோன்புக்கு எந்த வகையில் நாம் நம்மை தயார்படுத்த வேண்டும் என்பது, ரமலானை எதிர்பார்ப்பது கூட பரக்கத் என்றார்கள் பெருமக்கள். ரமலான் வருகிறது என்று நீ சந்தோஷப்படு, அல்லாவின் திருப்தி கிடைக்கும் என்கிறார்கள். ரமலானை நினைத்து சந்தோஷப்படுவது கூட ஒரு பாக்கியம் என்றால் அந்த மாதம் எத்தனை பெரிய பாக்கியம். எனவே நோன்பு வருகிறது என்பது நமக்கு கவலை அளிக்க கூடாது. வெயில் காலமாச்சே, கோடையாச்சே, கோடை காலம், வெயில் காலம், இதையெல்லாம் தாண்டி ரமலான் அதை நினைத்தால் மகிழ்ச்சி வர வேண்டும், சந்தோஷம் வர வேண்டும். அப்படிப்பட்ட காலம். லவ் தஅலமு உம்மத்தி மாஃபி ரமலான், என் சமுதாயத்தின் மீது எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, ரமலான் அதுல எவ்வளவு பாக்கியம் இருக்குது என்று விளங்கிவிட்டால், இந்த சமூகத்தை பற்றி பெருமானார் ஆசைப்பட்டது ஒன்றுதான், இந்த சமுதாயம் விளங்கணும். விளக்கம் தான் கொஞ்சம் குறைவு. சில விஷயத்தை விளங்குறதுக்கு தயாராகாமல் போய் விடுகிறோம். என் சமுதாயம் விளங்கினால் மாஃபி ரமலான், ரமலானில் எத்தனை அருள்கள் இருக்கிறது, பாக்கியங்கள் இருக்கிறது, அல்லாஹ்வினுடைய நெருக்கமும் அன்பும் இருக்கிறது என்று விளங்கிவிட்டால் லத்தமன்னவ் அந்த கூன சனத்து குல்லுஹா ரமலான், என் சமூகம் ஹயாத்து மொத்தத்தையும் காலம் பூராவையும் ரமலானாக ஆக்க வேண்டுமே ரப்பே என்று ஆசைப்படுவார்கள். நம்மை பற்றி எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். விளங்கினால் போதும். ரமலானுக்குள்ளே என்னென்ன இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் பரக்கத், ஒவ்வொரு நாளும் பாக்கியம். காலையில் இருந்து இரவு வரையிலும் அல்லாஹ் கொட்டிக்கொண்டே இருக்கிறான். இழுத்து மூடுங்கள் நரகத்தின் வாசலை என்கிறான் அல்லாஹ். திறந்து வையுங்கள் சுவனத்து வாசலை என்கிறான் அல்லாஹ். அவன் எத்தனை பெரியவன்! சொர்க்கத்தின் வாசலை திறந்து வைத்துதான் எனக்கு அருள் செய்ய வேண்டுமா? நரகத்தின் வாசலை பூட்டி வைத்துதான் என்னை பாதுகாக்க வேண்டுமா? இல்லை. ஆனால் என்னுடைய சந்தோஷமே என் ரப்பின் இலக்கு. நான் சந்தோஷம் அடையணும், அடியார்கள் சந்தோஷப்படட்டும். பூட்டுங்கள் நரகத்தின் வாசலை, திறந்து வையுங்கள் சுவனத்தின் வாசலை. என் அடியார்களுக்கு சந்தோஷம் ஏற்படணும். நம்ம சந்தோஷப்படுறோமே, நரக வாசல் பூட்டி இருக்குது, ஒரு பெரிய ஹாப்பியா இருக்குது. சுவன வாசல் திறக்கப்படுது, ஹாப்பியான செய்தி. செய்தி சராசரி செய்தி அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட ஹதீஸ். ஷைத்தான்களை தூக்கி வீசுங்கள் என்கிறான் அல்லாஹ். அப்படின்னா சுதந்திரமா இந்த சமூகம் இருக்கணும். அப்பப்ப அவன் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பான், டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பான், வணங்க விட மாட்டான், நோன்பு வைக்க விட மாட்டான், படுத்தா தூக்கத்தை கொடுத்துருவான், தஹஜ்ஜத்துல எழுப்ப மாட்டான். இதெல்லாம் தொந்தரவும் செய்கிற ஷைத்தானை தூக்கி வீசுங்கள். அவன் எங்கோ கடலில் கிடக்கட்டும். ஷைத்தானை என்னோடு எப்பவுமே சேர்த்து வச்சிருக்கிற அல்லாஹ் ரம்ஜான்ல தூக்கி வீசுறான். ஏன்? நான் பெரிய அமல் செய்யணும். இதை தாண்டியும் வணக்கம் குறைகிறது என்றால், நோன்பாளிகள் குறைவார்கள் என்றால், இரவிலே தராவீகிலே வருகிற மக்கள் குறைவார்கள் என்றால் என்ன சொல்வது? எல்லா சாத்தியங்களையும் அல்லாஹ் கொடுத்து விட்டான். அல்லாஹ்ட்ட போய் ஷைத்தான் என்னை கெடுத்தான் சொல்லவே முடியாது.
எம்பா ராத்திரி தூங்குனேன், சைத்தான் தூங்க வச்சுட்டான். சைத்தானே இல்லையப்பா, அவனை தான் தூக்கியாச்சே. ஏன் நான் ரமலான்ல காரணம் சொல்லிலாம் அல்லாட்ட தப்ப முடியாது. நரகத்தை பூட்டி போட்டிருக்கேன், சொர்க்கத்தை திறந்து வச்சிருக்கேன், அருள் மாத்திரமே உனக்கு, உன் மீது என்னுடைய மகிழ்ச்சி தான் இப்போது, நான் உன்னை கோபப்படுறது இல்லை, திருப்தியா உன்னை விட்டுருக்க. சுதந்திர காலம், மனிதர்களுக்கு சுதந்திர காலம் ரமலான், ஃப்ரீயா அமல் செய்யலாம். ஆனால் பெரிய பாக்கியம், நீங்க நம்ம பள்ளிகளை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் 24 ஹவர் ஹயாத்தா இருக்கும் ரமலானுடைய காலம். இளைஞர்கள் இன்றைக்கு பள்ளிவாசலிலே குவிந்திருக்கிறார்கள். எத்திகாப் இருக்கிறதுல நீங்க பார்த்தா கிட்டத்தட்ட 70% இளைஞர்கள். ஒரு ஆர்வம் மார்க்கத்தை நோக்கி வந்திருக்கிறது. அந்த ஆர்வத்தை அழகாக்க வேண்டும். ஏதோ சில காரணங்களை மாத்திரம் வைத்து அல்லாஹ்வோடு நான் என்னுடைய தொடர்பை வளர்ப்பதில்லை. பெர்மனண்டா தொடர்பு, என் ரப்பை திருப்திப்படுத்தணும். என்ன திருப்திப்படுத்துற அளவுக்கு அல்லாஹ் ஆகுவான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த சமூகம் ரமலானுக்குள்ளே என்னென்ன கிடைக்கும், அல்லாஹ்வின் அருள்கள், மன்னிப்புகள், அவனுடைய பேர் உபகாரங்கள், அதை விளங்கி விட்டால் காலம் மொத்தமும் ரமலானாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு சிலதை ரசூல் சொல்றாங்க. என்ன இருக்குது? அன்னல் ஹசனாத்த, பெருமானார் தான் சொன்னாங்க, முதாஅஃபா, நீ செய்யற நன்மைகள் 1க்கு 10, 1க்கு 70, அதோட நிறுத்துறது இல்லை. ரமலானில் ஸ்பெஷல் என்ன, எல்லாமே பெருக்கி தரப்படும். நீ ரமலான்ல என்ன செய்தாலும் பெருக்கல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள், ரமலான்ல ஒரு குர்ஆன் ஓதுனியா, ஒரு குர்ஆன் அல்ல, அது ஓராயிரமாக ஒரு லட்சமாக அல்லாஹ் பெருக்கி கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு முகர் தொழுதீர்களா, 70 முகராக முதல்ல அதை ஆக்கிடுவான். ஒரு ஜும்மாவா 70 ஜும்மா. இன்னைக்கு ஜும்மா, நாம நெக்ஸ்ட் வீக் இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அடுத்த வாரம் ரமலான் 70 ஜும்மா. நான் பைத்துல் முகத்தஸ்ல போய் ஜும்மா தொழுதேன். ஒரு ஜும்மா இருக்கணுன்றே போனோம். பைத்துல் முகத்தஸ் ஒரு ஜும்மா கிடைக்கணும் நம்பிக்கையோடு போனோம். ஒரு ஜும்மா 50,000 ஜும்மா நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 50,000 ஜும்மா. எங்களுக்கு ஹரம்ல காபாவில ஒரு நாள் வெள்ளிக்கிழமை புறப்பட வேண்டி வந்துச்சு. நாங்க சொன்னோம், ஜும்மா வரைக்கும் டைம் தாங்க, தொழுது உடனே கிளம்பிடுவோம். ஏன்னா பிளைட்டு டைம்லாம் தர முடியாது. ஆனாலும் கூட ஜும்மாவுடைய நேரம் ஒரு வாய்ப்பு, தொழுத உடனே அனுமதி தந்தாங்க. யாரும் சுன்னத்தெல்லாம் தொழக்கூடாது, இப்ப கூட்டத்தில் வெளியில மாட்டிக்கிடுவீங்க, ஜும்மாவை மட்டும் போய் தொழுதோம். ஏன் 1,00,000 ஜும்மா, 1,00,000 கண்ணை பொத்திட்டு நம்பணும். ஏன் சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சொன்னேன், இந்த 1,00,000 எனக்கு ஜித்தால கிடைக்குமா? நான் பிளைட்ல ஏறிட்டா கிடைக்குமா? கிடைக்காது.
அதே போல ரமலானா ஒவ்வொரு ஜும்மாவும் 70 ஜும்மா, அதை பெருக்குங்க, 700ஆக, 7000ஆக, 7 லட்சமாக அல்லாஹ் கொடுப்பான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரமலான்ல ஒரு லுஹர் மிஸ் ஆகலாமா? ஒரு சுபுகு மிஸ் ஆகலாமா? நாமே நஷ்டவாளிகள். இழந்தால் கிடைக்காது. போன ரமலானில் இருந்த பல பேர் இந்த ரமலானிலே இல்லை. இப்ப இந்த ரமலான் வரப்போது, நம்ம இப்ப இருக்கிறோம், ரமலானில் இருக்கணுமே கேட்டார்கள் ஹாத்தமுன் நபியின். ரமலானை அடையவை ரஹ்மானே, ஏன் நான் அடையாமல் போனால் இழப்பு எனக்கு. ஒரு ரமலான் எத்தனையோ கோடிக்கணக்கான என் வாழ்க்கையின் எதிர்காலத்தை தீர்மானித்து விடும். கோடிக்கணக்கான நன்மைகளை சொந்தமாக்கி விடுவேன். ஒரு ரமலான்ல எனக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்தா போதும், கோடிக்கணக்கில் நன்மை. நாளைக்கு போனா அல்லாட்ட தராசுல நன்மை குவியும். ஏன் சொன்னது நபிகள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா அதுல யோசிக்கவே இல்லை. யோசிக்கிறவன் ஒரு நல்ல மூமின் அல்ல, ஒரு நல்ல மூமின் அல்ல. சொன்னது நபிகள் நாயகம், சொன்னதெல்லாம் சத்தியம். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம கூட நன்மை கிடைக்கும்னு சொல்லி ஊக்கப்படுத்தி ஆர்வப்படுத்தி என்ன லாபம் அவங்களுக்கு? உனக்கு லாபம். நீ உயர வேண்டும், நீ ஜொலிக்க வேண்டும், அல்லாவின் பேர் அருளில் முங்கி குளிக்க வேண்டும். அல்லாவை மறக்கிற வாழ்க்கை ரமலான்ல இருந்து திட்டம் விடுங்கள். என் ஹயாத்துல ஒரு மூச்சு அல்லாவை மறந்து விடக்கூடாது, ஒரு மூச்சு போகக்கூடாது அல்லாவை மறந்து. அது அறிவாளியின் சிஃபத்தல்ல, சாலிஹீன்களின் அடையாளம் அல்ல. சாலிஹீன்கள் நினைவில் மாத்திரமல்ல, உறக்கத்திலும் ரப்பின் சிந்தனை. நான் எல்லா இடத்திலையும் சொல்லியிருக்கேன், ஒரு மூச்சு அல்லாஹ்வுடைய நினைவில்லாமல் நாங்கள் விட்டதில்லை. அல்லாஹ்வின் நினைவில்லாமல் ஒரு மூச்சு போனதில்லை. போற மூச்செல்லாம் அல்லாஹ், உள்வாங்கு மூச்செல்லாம் அல்லாஹ். அப்படித்தான் நாங்கள் பையத்து கொடுக்கிற முரீதுகளுக்கும் கொடுக்கிறோம். எங்களை ஷேகா ஏத்து வர்றாங்களே, அவங்களுக்கு கொடுக்கிற பையத்து என்ன? ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ் தான். யதார்த்தமா ரோட்ல போகும்போது மூச்சு பிரிஞ்சிட்டாலும் அல்லாண்டு பிரிஞ்சிடும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. வாழுங்கள், ஒரு அழகான காலம். நான் அல்லாவின் பக்கம் மிகப்பெரிய அந்தஸ்தை பெறுகிற காலம் ரமலான். உங்கள் மனைவி மக்களை தயார்படுத்துங்கள், உங்கள் வீட்டை ரமலானுக்கு தயாராக ஆக்குங்கள். நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை நோன்புக்கு தயார்படுத்துங்கள். அவங்க எக்ஸாம்ல இருக்கலாம், பப்ளிக் எக்ஸாம் நடக்கிற காலம், +2, 10th, எந்த எக்ஸாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல எழுதட்டும், பள்ளிக்கூடங்களில் பரீட்சைகள் வரட்டும். ஆனால் உங்கள் பிள்ளைகள் நோன்பாளியாக போக வேண்டும்.
சின்ன சின்ன காரணங்களுக்காக நோன்பை விட்டு விடாதீர்கள். கொஞ்சம் தலைவலியா இருக்குது, வயிற்று வலியா இருக்குது, கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி இருக்குது, பரவாயில்லை, நோன்பு வையுங்கள், சுகம் பெறுவீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். நோய்க்கு நோன்பு விடலாம். டாக்டர் சொன்னா அது நோய் எப்படிப்பட்ட நோயா இருக்கணும், சும்மா சின்ன காரணத்திற்காக நோன்பை விடுவதா? அதனால பெரிய ஃபங்க்ஷன் ரமலான்ல நடத்தாதீங்க. வீட்டு திறப்பு விழா ரமலானுடைய சுபு தொழுதுட்டு அது தப்பு, செய்யாதீர்கள். 1000 பேர் நோன்பு வச்சிருக்கிறாங்க, அங்க என்ன நீ திறப்பு விழா வைக்கிற? சுபு தொழுதுட்டு திறப்பு விழானா அவன் நோம்பாளி, போன வருஷம் எங்கேயோ நடந்துச்சு, 4-5 நோம்பாளிகள் போய் அவங்கள்ட்ட டீயை வாங்கி குடிச்சிட்டான், சகரு வச்சுட்டு முடிச்சிட்டு ஓடி வந்துங்க படுத்து இருக்கிறேன், எழுப்பி ஹசரத் நான் வீட்டு திறப்பு விழால டீ கொடுத்தான்னு குடிச்சிட்டேன். அவன் ஏன் கொடுத்தான்னு கேட்டேன். அவன் ஏன் கொடுக்கறான்? அவன் நோம்பாளி தானே, ஒரு ஈமானுடைய குடும்பத்துக்காரன் தானே, ஒண்ணும் வைக்க கூடாது. இஃப்தாருக்கு பின்னால வை, நேரமே இல்லை. ஏன் நீ டீ குடிச்ச? மறந்து குடிச்சிட்டேன். என்ன செய்யா? காலையில 8 மணி, பரவாயில்ல நோன்பு கூடிக்கிடுன்னு. அவருக்கு சந்தோஷம். இது அட்வான்ஸா தெரிஞ்சா கூட ஒரு கிளாஸ் குடிச்சிருக்காமன்னு நினைச்சிருப்பாரோன்னு தெரியல. நோன்பு கூடும்பா, நோன்பு ஒன்றும் முறிஞ்சிராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு அருமையான வார்த்தை, ஒரு நோன்பாளி மறந்து போய் தாகமா இருக்கேன்னு தண்ணியை தூக்கி குடிச்சிட்டாரு, மறந்து போய் குடிச்சிட்டார். நோன்பு முறியுமா? முறியாது. ஏன்? அல்லாவே அவருக்கு தண்ணீர் கொடுத்தான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு தண்ணீர் கொடுத்தது அல்லாஹ். நான் சொன்னேன் நோன்பு முறியாது, பரவாயில்ல, இனி இந்த மாதிரி காரியங்களை செய்யாதீர்கள் என்றேன். ரமலானுடைய காலம் முழுக்க முழுக்க இபாதத்தும் வணக்கமும் வழிபாடும் அல்லாஹ்வுல நமக்கு ஒரு பெரிய நெருக்கத்தை உண்டாக்கணும். 11 மாசங்கள் செய்த குறைகள் குற்றங்கள் அழிக்கப்படும் காலம் ரமலான், தேர்ந்தெடுக்கப்படும் காலம் ரமலான். மூசா நபியுல்லாஹி அலைஹிஸ்ஸலாம் தௌராத்தை கொடுக்க கூப்பிடுறான் அல்லாஹ், நோன்பு வச்சுட்டு வாங்கன்னா 40 நாள் நோன்பு வச்சுட்டு போறாங்க. அதுக்கு பின்னாலதான் தௌராத்தை கொடுத்தான் அல்லாஹ். வேதங்களை நபிமார்களுக்கு கொடுப்பதற்கு முன்பு அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு ஏற்படுத்திய வணக்கம் நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவம் இருக்கிறார்கள், இரவிலே தனித்திருந்தார்கள், பசித்திருந்தார்கள், விழித்திருந்தார்கள். ஜிப்ரீல் இறங்கினார். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த ரப்பின் திருப்பெயரால் ஓதுங்கள் என்று குர்ஆனை இறக்கினான் அல்லாஹ். எம் பெருமானாரின் பசித்திருத்தல் என்ற நோன்புக்கு பின்னால் திருக்குர்ஆன் அருளப்பட்டது. அதை விட பெரிய பாக்கியம் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட மாதம் எந்த மாதம் தெரியுமா? இந்த ரமலானில் தான் அருளப்பட்டது.
உலகத்திற்கே நேர் வழிகாட்டுகின்ற திருக்குர்ஆனை ரமலானில் தந்தான் அல்லாஹ். எனவே குத்திபா அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முந்தி வாழ்ந்தவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல. எங்க தொழுக, எனக்கு முந்தி வாழ்ந்தவங்களும் தொழுதாங்க, அவங்களுக்கு கடமையாக்கப்பட்ட மாதிரி தொழுகை கடமையாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லல. எனக்கு முந்தி வாழ்ந்தவங்களும் சக்காத்து கொடுத்தாங்க, அவங்களுக்கு சக்காத்து கடமை போல் உங்களுக்கும் கடமை எல்லாம் அல்லாஹ் சொல்லல. நோன்பு மட்டும் அப்படி சொன்னான், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்களுக்கு கடமையாக்கப்பட்டதை போல் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுச்சு. திருக்குர்ஆன் தஃப்சீரை திறந்து பாருங்கள். எந்த ஒரு அமல் கஷ்டமான அமல் பல பேர் கூட்டாக செய்தால் அந்த கஷ்டம் தெரியாது என்று எழுதுகிறார்கள். நோன்பு கொஞ்சம் கஷ்டமான வணக்கம். இந்த நோன்பை நீங்க மட்டும் செய்யலப்பா, உங்களுக்கு முந்தி வாழ்ந்த சமூகம் எல்லாம் செய்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த கஷ்டம் தெரியாம போகணும்னு அல்லாஹ் ஆசைப்படுகிறான். நீங்க சபை பராத்து நோன்பு பிடிச்சோமே, கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, நம்ம மட்டும் பிடிப்போம். ஒரு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நம்ம மட்டும் பிடிப்போம். நீங்க ரமலான்ல பிடிச்சு பாருங்க, ஒரு 4 நாள் 5 நாள் போன உடனே சகரு வைக்காட்டாத மாதிரியா இருக்கும், நோன்பு இல்லாத மாதிரியா இருக்கும், நோன்பு ராகத்தா இருக்கும். வயசானவங்களுக்கு சொல்றேன், கஷ்டமே தெரியாது. எனக்கு 80 வயசு ஆச்சு முடியல, ஏன் முடியலன்னு கேட்கிறேன். 70 வயசு முடியல, நான் அல்லாட்ட கேட்கிறேன், மௌத்து வரைக்கும் நோன்பாளியா இருக்கணும். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவை இமாம் புகாரி எழுதுகிறார்கள், அவர்கள் கடைசி 2 வருடம் நோன்பு பிடிக்க முடியல, கொஞ்சம் பலகீனமா இருந்தார்கள். எனவே ஒரு நாளைக்கு ஒரு மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுத்தார்கள். 2 வருஷம் நோன்பு வைக்கல. வயசான போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு எத்தனை வயசு வாழ்ந்தாங்க? 119 வயசு. 117 வயசு வரைக்கும் நோன்பு வச்சாங்க. 117 வயசு வரைக்கும் நோன்பு. 118 19 முடியல, ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நோன்பு விட்டாங்க. அனசே நோன்பு விட்டுருக்கிறாங்கன்னா விட்ட காலம் என்ன? 117 வயசு வரைக்கும் பிடிச்சிருக்கிறாங்க. எனக்கு 60 வயசுலயே ஒரு மாதிரியா இருக்கு, தலை சுத்துற மாதிரி இருக்குது. அது தலை சுத்தல்ல, சுத்துற மாதிரி இருக்குது. விடுங்கள், காரணங்களை வைத்து விடுங்கள் நோன்பை என்று மாத்திரம் சொல்லி, நோன்புக்கு கூலி இந்த துன்யாவில் ஒன்றும் இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் சொல்ல. நோன்பா அதுக்கு பதிலா சொர்க்கம் அது இது எதுவுமே இல்லை. நோன்புக்கு கூலி அல்லாவே கிடைப்பான் என்றார்கள். நானே கூலி என்றான் அல்லாஹ். அல்லாவே கிடைக்கிற ஒரு வணக்கம் அல்லவா நோன்பு, விட வேண்டாம் என்று சொல்லி ஒரே ஒரு சுப செய்தியோடு முடிப்பேன். நான் படித்த ஒரு செய்தி, முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்ட ஏரியாவில் ஒரு நெருப்பு வணங்கியான மஜூசி வாழ்கிறார்.
அவருடைய மகன் ரமலானுடைய காலத்தில் பொது வீதியில், முஸ்லிம்கள் வாழ்கிற வீதியில் காலையிலே நின்று பலகாரம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அந்த மகனை பார்த்து தந்தை கையை பிடித்து இழுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு வைத்து, மகனே உனக்கு தெரியாதா, இது ரமலான், மூமின்கள் நோன்பு வைப்பார்கள், அவர்களின் பிள்ளைகள் நோன்பு வைத்திருக்கிறார்கள், நீ வீதியிலே நின்று சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது மகனே. நோன்பு ஒரு மாசமும் சாப்பிடுவதா இருந்தா வீட்டுக்குள்ள வந்து விடு. தெருக்களில் வீதிகளில் மூமின்கள் நோன்பாளியாக இருக்கிற போது நீ சாப்பிடக்கூடாது என்று தன் மகனை கண்டித்து பக்குவப்படுத்தி திருத்தி வீட்டுக்குள்ளே கொண்டு உட்கார வைத்தார். ஒரு நெருப்பு வணங்கி அவர் மரணித்த போது அன்று வாழ்ந்த ஒரு சூஃபி மகான் அவரை கனவில் பார்க்கிறார். அவர் சுவனத்தில் பட்டாடை உடுத்திருக்கிறார். அவர் யாரு? மஜூசி, நெருப்பு வணங்கி சுவனத்தில் பட்டாடையோடு இருக்கிறார். இவருக்கு ஆச்சரியம், இந்த சூஃபி மகானுக்கு எப்படி ஒரு நெருப்பு வணங்குபவர் சொர்க்கம் போனார்? கேட்டாராம், எப்படி இந்த சொர்க்கம்? என் மகன் மூமின்கள் கண்ணியமாக நோன்பு வைக்கும் காலத்தில் அவன் வீதியிலே சாப்பிட்ட போது கூப்பிட்டு கண்டித்தேன், மூமின்கள் நோன்பு வைக்கும் காலத்தில் ரோட்ல நின்று சாப்பிடக்கூடாது என்று என் மகனை வீட்டுக்குள்ளே கொண்டு நான் இனி சாப்பிடாமல் ஆக்கினேன், கண்டித்தேன். அதற்கு அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்து கண்ணியப்படுத்தி நான் மௌத்தாகும் நேரத்தில் அல்லாஹ் எனக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து மூமினாக மௌத்தாக்கினான். நான் படித்த செய்தி. இன்னைக்கு நம்ம மக்களே நிறைய பேர் டீ கடையிலெல்லாம் ஒரு பர்காவை தொங்க போட்டு உள்ள உட்காந்து சாயா குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன வயசுல உள்ளவங்க செய்யறாங்க. நம்ம பெண்கள் துணி எடுக்க போறோம், ரமலான்ல ட்ரெஸ் எடுக்க போறோம்ட்டு அங்கன ஜவுளி கடை பக்கத்துல உட்கார்ந்து பப்ளிக்கில் என்ன சாப்பிட்றது, சர்பத்து குடிக்கிறது, அதை செய்யறது. நான் சொல்றேன், உனக்கு மாதவிடா காலம்தான், பீரியடு காலம், நோம்பு இல்லை, அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியும், ரோட்ல போறவங்களுக்கு தெரியுமா? ஈமான் கொண்ட பெண்களை பாருங்கள், பொர்கா போட்டுட்டு அவங்க சர்பத்து குடிக்கிறாங்க, அது அவமானம் இல்லை? இந்த தீனின் கண்ணியத்திற்கு அது இடர் இல்லையா? நீ எந்த கடையில் போய் ஜவுளி வாங்கிறாயோ அந்த கடை இஸ்லாமிய கடை இல்லை, அவங்க கஞ்சி போட்டு வச்சிருக்கிறாங்க, வடை வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்? மூமின்கள் ஜவுளி எடுக்க வருவார்கள், பெண்களும் ஆண்களும் நோன்பு திறப்பார்கள் என்று அந்த கடைகளில் கஞ்சியும் வடையும் பேரிச்சம்பளமும் வைத்திருக்கிறார்கள். அந்த கடைக்கு எதிர்கடையில் நின்று நீ புர்காவை போட்டுட்டு சர்பத்து குடித்தால் உன் ஈமான் எங்கே போனது? ஈமானுக்கு எங்கே விலை பேசினாய்? அல்லாவை பயந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் சகோதரிகளுக்கு சொல்கிறேன். நீ நோன்பு இல்லை, நான் விருடு, எனக்கு நோன்பு இல்லை, கடமை இல்லை, உண்மைதான். வெளியில் நோன்பாளியாகவே நீ நடமாட வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷரியத்தை உங்கள் புஜத்தில் வைக்காதீர்கள், இதயத்தில் சுமக்க வேண்டும் என்று சொல்லி ரமலானை எல்லா வகையிலும் கண்ணியமாக்கும் சமூகத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. நோன்புக்கென்று ஒரு பெரிய மகத்துவம், அல்லாவே கிடைப்பான் நோன்புக்காக. அந்த நோன்பை நீங்கள் விடாதீர்கள். தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக மெட்ராஸுக்கு போறேன், டெல்லிக்கு போறேன், 1000 பயணம், பயணத்தை சுருக்கிடுங்க. பயணம் போறீர்களா, முடிஞ்ச வரைக்கும் நோன்பு வைத்து பழகுங்கள். உங்கள் பெண்களை, உங்கள் வீட்டு சிறுவர்களை நோன்பாளிகளாக ஆக்குங்கள். அல்லாவே கிடைப்பான் என்று சொல்லி எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்மை பொருந்திக் கொள்வானாக, கஷ்டங்களை நீக்குவானாக, சிரமங்களை போக்குவானாக. தடங்கள் தடைகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு ரமலானை சந்திப்பதற்கும் அமல் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.